இன்னைக்கு நம்ம ஷோல என்றென்றும் காதல் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல ரெண்டு வகையான பிளேலிஸ்ட் பார்க்க போறோம் இன்னைக்கு மிக்ஸ்டா. அதுல ஒரு வகை என்ன அப்படின்னா, திருமணத்துக்கு முன்னாடி பல பேரை காதலிச்சிருக்கலாம், பல பேரால காதலிக்கப்பட்டிருக்கலாம். பட் திருமணத்துக்கு அப்புறமா அந்த இணை மேல வரக்கூடிய இருக்க காதல் இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி அழகானது, ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பக்கம். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி ஒரு முதிர் பருவத்தை எழுதினதுக்கு அப்புறமா வாழ்க்கையில் எல்லாமே பார்த்து சலிச்சு போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஒருத்தர் மேல ஒரு காதல் வருது இல்லையா, அது ஒரு மாதிரி கவிதையானது, அழகானது. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு என்றென்றும் காதல் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல ரொம்ப அழகான பாடல்களை பார்க்க போறோம். என்றென்றும் காதல் பிளேலிஸ்ட்ல முதலாவதாக நம்ம பார்க்க போற பாடல் ஒரு முதிர்ச்சியான காதலை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். 1985ல ரிலீஸ் ஆன முதல் மரியாதை திரைப்படத்துல வரக்கூடிய வெட்டி வேறு வாசம் வெடலப்புள்ள நேசம் அப்படின்ற ஒரு அழகான பாட்டு. இந்த திரைப்படத்தை பாரதி ராஜா அவர்கள் இயக்கி இருக்க சிவாஜி கணேசன் ஐயா மற்றும் ராதா மேம் உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இசைஞானி ilaiyaraja வோட மியூசிக்ல எல்லா பாடல்களையுமே vairamuthu எழுதியிருப்பாரு. இந்த வெட்டி வேறு வாசம் பாட்டை மலேசியா வாசுதேவன் அவர்கள் கூட சேர்ந்து எஸ் ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தை பத்தி சொல்லும்போது தமிழ் சினிமாவில் எவ்வளவோ அந்த வயதானதுக்கு அப்புறம் வரக்கூடிய காதல் கதைகள் வந்திருக்கு. பட் அது எல்லாத்துக்குமே ஒரு புள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லிட்டு முதல் மரியாதை திரைப்படத்தை சொல்லலாம். அது வரைக்கும் ஆடியன்ஸ் அப்படி ஒரு காதலுக்கு வந்து பக்குவமே படலை அப்படின்னு சொல்லலாம். சுத்தி இருக்கிறவங்களாம் அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லும் போதுமே கூட தைரியமா நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வச்சு அந்த படத்தை பண்ணாராமா. சிவாஜி கணேசன்லேருந்து படத்தில் நடிச்சிட்டு இருந்த நிறைய பேருக்கு இந்த படத்தின் மேல நம்பிக்கையே இல்லை. ஏன் படமே ரிலீஸ் ஆன டைம்ல பெருசா போகலையாமா. ilaiyaraja வுமே இந்த படத்து மேல நம்பிக்கையே இல்லாம தான் மியூசிக் பண்ணாராமா. ஆனா அப்படியுமே எவ்வளவு அழகா மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க. இதெல்லாம் தாண்டி அந்த படத்தை பண்ணி இப்படியும் ஒரு காதல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து பாரதி ராஜா கவிதையா பிரசன்ட் பண்ணியிருப்பாரு. 1991ல ரிலீஸ் ஆன சிகரம் திரைப்படத்துல வரக்கூடிய idho idho en pallavi அப்படின்ற பாடல். ஸோ இந்த திரைப்படத்துக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களே தான் வந்து இசையும் அமைச்சிருப்பாரு. எஸ், அவருக்குள்ள ஒரு அபாரமான இசை திறமையும் இருந்தது. ஒரு சில படங்களுக்கு அவர் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தை அனந்து அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல ஹீரோவா நடிச்சதும் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தான். கூட சேர்ந்து ராதா மேமும் பண்ணியிருப்பாங்க. எல்லா பாடல்களையுமே vairamuthu எழுதியிருப்பாரு. இந்த idho idho en pallavi அப்படின்ற பாட்டை எஸ்பிபி கூட சேர்ந்து சித்ரா மேம் வந்து பாடியிருப்பாங்க. இந்த படமுமே கூட அந்த முதிர்ச்சியான காதலை ரொம்பவே பக்குவமா அணுகுன படங்கள்ல முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த idho idho en pallavi பாட்டை பத்தி சொல்லும்போது சித்ரா மேம் இதுல ஒரு இடத்துல ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடல் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஒன்று வரும். அந்த இடத்துல சின்னதாக ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சிருப்பாங்க. எஸ்பிபி சார் சித்ரா மேம் கூட சேர்ந்து பண்ண எல்லா கான்செர்ட்லையுமே இந்த பாட்டை பாடினாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்டை சொல்லி அந்த இடத்த அப்படியே ஒரு மாதிரி சிலாகிச்சு சொல்லுவார், ரசிச்சு. சித்ரா மேம் வெக்கப்பட்டுட்டே பக்கத்தில் நிற்பாங்க. அப்புறம் தான் அந்த பாட்டை கண்டினியூவே பண்ணுவாங்க. இது எல்லா கான்செர்ட்லையுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அந்த பாட்டு கேட்டிங்க அப்படின்னா சித்ரா மேம் சிரிக்கிற அந்த சிரிப்பு மட்டும் தனியாக கவிதையாக ஒரு ஹைக்கூ மாதிரி உள்ள கேட்டுட்டே இருக்கும். திருமணத்துக்கு பிறகான அந்த காதலை அழகாக சொல்லக்கூடிய ஒரு பாடல். ஸோ 2006ல ரிலீஸ் ஆன vettaiyaadu vilaiyaadu திரைப்படத்தில் வரக்கூடிய paartha mudhal naale அப்படின்ற பாடல். திருமணத்துக்கு பிறகான காதல் பாடல்கள் எவ்வளவோ இருந்துமே கூட இதையும் கொண்டு இந்த இடத்துல வச்சோம் அப்படின்றத நான் சொல்றேன். இந்த vettaiyaadu vilaiyaadu திரைப்படத்தை கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் டைரக்ட் பண்ண கமலஹாசன், கமாலினி முகர்ஜி, ஜோதிகா உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க.
harris jayaraj ஓட மியூசிக்ல எல்லா பாடல்களுமே தாமரை எழுத இந்த paartha mudhal naale பாட்டை உன்னிமேனன் கூட சேர்ந்து நம்ம பாம்பே ஜெயஸ்ரீ ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. இப்ப சொல்றேன் ஏன் இந்த பாட்டு கொண்டு வந்து முதல்ல வச்சேன் அப்படின்னு சொல்லி, ஒருத்தர் மேல டக்குன்னு மேஜிக்லா ஒரு காதல் வருது. அதாவது பார்த்த நிமிஷத்துலேயே சொல்லியிருப்பேன், நீங்க வந்து ஒரு மாதிரி பதறிடுவீங்களோ அப்படின்னு லேட்டா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொபோசல் சீனே ஒரு மாதிரி பயங்கர ஃபேமஸான ப்ரொபோசல் சீன் தான். அப்படி லவ் பண்ணி ரசிச்சு ஒருத்தர் திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களோட வாழக்கூடிய அந்த நாட்கள் பெருசா வந்து லவ் பண்ணல, உடனே லவ் பண்ணி உடனே கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனா அதற்கு பிறகான வரக்கூடிய அந்த நாட்கள் எவ்வளவு அழகா இருக்கும், எவ்வளவு கவிதையா இருக்கும், எவ்வளவு ரசிச்சு ரசிச்சு அந்த ஒவ்வொரு நாளையும் அனுபவிச்சு காதல் பண்ணுவோம் அப்படின்றத தாமரை வரிகளா ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. யாரும் மானிடரே இல்லாத உலகில் சிறுவீடு கட்டிக்கொள்ள தோன்றும், நீயும் நானும் அங்கே வாழ்கின்ற வாழ்வை மரந்தோறும் செதுக்கிட வேண்டும்னு ஒரு பெண்ணோட காதலை, திருமணத்துக்கு பிறகான காதலை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகான இன்னொரு அழகான காதல் பாடல். ஸோ இந்த திரைப்படம் வந்து 2012 வெளியான தாண்டவம் திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு பாதி கதவு நீயடி மறுபாதி கதவு நானடி அப்படின்ற ரொம்ப அழகான காதல் பாடல். இந்த திரைப்படத்தை ஏஎல் விஜய் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்க சியான் விக்ரம், எமி ஜாக்சன், அனுஷ்கா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஜி.வி. பிரகாஷ்குமாரோடைய மியூசிக்ல எல்லா பாடல்களுமே na muthukumar அவர்கள் எழுதியிருப்பாரு. இந்த பாட்டை ஹரிசரண் மற்றும் வந்தனா ஸ்ரீனிவாசன் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அழகா பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுமே அந்த திருமணத்துக்கு பிறகான காதல் பாடல்கள்ல ரொம்பவே முக்கியமான பாட்டு. ஏன் அப்படின்னா இந்த படத்தோட கதையை யோசிக்கும் போதே ஏஎல் விஜய் எப்படி யோசிச்சிருக்காரு அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே திருமணத்துல இஷ்டமே கிடையாது. அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் காதலிக்க தொடங்கி கணவன் மனைவியா இருந்து அப்புறம் காதலர்களா மாறி மறுபடியும் காதல் கணவன் மனைவியா மாறினா எப்படி இருக்கும், இதுதான் அந்த படத்தினுடைய நாட்டா யோசிச்சிருக்காரு. பட் அதையே படம் முழுக்க எடுத்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு ரிவெஞ்ச் டிராமாவே மாத்திருப்பாரு. பட் அந்த பர்டிகுலர் போர்ஷன் படத்துல பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ சியான் விக்ரமும் சரி அனுஷ்காவும் சரி ரெண்டு பேரும் திருமணத்துக்கு அப்புறமும் கூட நண்பர்களா இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா காதலிக்க தொடங்குவாங்க. அதை ரெண்டு கதவுகளை வச்சு காதல் கதையா na muthukumar ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. முதுமை காதல், முதுமை காதல் அப்படின்னு ஒன்னே காலம் போன காலத்துல அந்த மாதிரி கிடையாது. கணவன் மனைவியை நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மகன்களோ அல்லது மகள்களோ பிறந்து அவங்கள வளர்த்து அவங்களுக்கு திருமணமாகி அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமா அந்த வீட்டுல கணவனும் மனைவி மட்டும் தனியா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்குள்ள அப்போ இருந்ததெல்லாம் விட ஒரு எக்ஸ்ட்ரா புரிதல் ஒன்று வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்ட் ஆகி அப்போ ஒரு காதல் அப்படியே கவிதையா மலரும் பாருங்க. அது ரொம்ப அழகா இருக்கும். அது ரொம்ப அழகா காமிச்ச படங்கள்ல பாட்டுல இந்த படமும் பாடலும் ரொம்ப முக்கியமானது. 2014 வெளியான pannaiyarum padminiyum திரைப்படத்துல வரக்கூடிய unakaaga poranthene எனது அழகா அப்படின்ற அந்த பாட்டு அருண்குமார் அவருடைய இயக்கத்துல ஜெயபிரகாஷ், துளசி, விஜய் சேதுபதி, ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஜஸ்டின் பிரபாகரன் அவர்களுடைய மியூசிக்ல இந்த பாட்டை வாலி அவர்கள் எழுத பல்ராம், சந்தியா, எஸ்பிபி சரண் உள்ளிட்டோர் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அந்த முதுமையில இருக்கக்கூடிய கணவனுக்கும் மனைவிக்குமான அந்த காதலை வரிகள்லையும் சரி அப்படியே மாண்டேஜ் ஷார்ட்ஸாவும் சரி ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. பார்க்கலாம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ச்சே இந்த மாதிரி நமக்கு ஒருத்தர் இருக்கணும்ப்பா ஃபியூச்சர்ல அப்படின்னு தோண வைக்கக்கூடிய ஒரு பாட்டு, ஒரு கதை. 2017 வெளியான pa pandi திரைப்படத்துல வரக்கூடிய venpani malare அப்படின்ற அந்த பாடல். இந்த திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் இயக்கி இருக்க பிரசன்னா, ராஜ்கிரண், ரேவதி உள்பட பல நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஷான் ரோல்டன் அவருடைய மியூசிக்ல தனுஷ் அவர்கள் இந்த பாடலை எழுத ஷான் ரோல்டனே இந்த பாடலை பாடியும் இருப்பாரு. இன்னைக்கு நம்ம பிளேலிஸ்ட்டுக்கு உகந்த ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராஜ்கிரண் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமா அவருக்கு ரொம்ப வயசாயிடும். அவருடைய மகன் மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குடும்பமா சந்தோஷமா இருக்கும்போது சம்திங் எதையோ வாழ்க்கையில மிஸ் பண்ற மாதிரியே சுத்திட்டு இருப்பாரு. அப்புறம் இழந்த தன்னுடைய பழைய காதல், அதாவது ரேவதி அவர்களை தேடி போவாரு. பொதுவா என்ன சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நான் மிஸ் பண்ணிட்டேன், திரும்பி அதெல்லாம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் எத்தனை வயசானா என்ன, அதெல்லாம் தேடி போனா என்ன, அந்த இழந்த காதலை மறுபடியும் மீட்டெடுத்தா என்ன அப்படின்றத ரொம்ப அழகா கவிதையா சொன்ன திரைப்படம் இந்த pa pandi. இந்த பாடல்லையே பாத்தீங்க அப்படின்னா தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறதே, தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதுமைக்கான காதலை ரொம்பவே பக்குவமா அழகா வந்து தனுஷ் அவர்கள் காட்டியிருப்பாரு.